அன்பார்ந்த தயாரிப்பாளர் சொந்தங்களே, தாய் தமிழ் உறவுகளே, ஊடக பெருமக்களே, நான் கஜானா என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கி தயாரித்தேன். இந்த படத்தின் ஹிந்தி உரிமையை ஆட்வைஸ் மீடியா என்ற நிறுவனம் மும்பை, அதன் உரிமையாளர் ஆதித்யா பாட்யாய், அதுக்கு மீடியேட்டராக ஆஸ்கர் ஹென்றி என்பவர், காட்டுப்பாக்கத்தை சேர்ந்த ஹென்றி, அவர் தான் இதுக்கு மீடியேட்டராக இருந்தார். அவர் தான் முத முதல்ல இந்த படத்தை என்னிடம் ப்ரொப்போசல் எடுத்துகிட்டு வந்தார். வந்து இவங்க அட்வைஸ் மீடியா பெரிய நிறுவனம், அந்த படம் வந்து உங்கள் படத்தோட ஹிந்தி உரிமையை கேட்குறது, உங்களுக்கு சவுத் இந்திய உரிமையை படம் நீங்கள் ரிலீஸ் செய்யும்போது வாங்கிக் கொள்வார்கள் அப்படி என்று பெரிய ஆசை வார்த்தையை கூறி, நான் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்திருந்த ஒரு பாம்பே நிறுவனத்திடம் கேன்சல் செய்ய செய்துவிட்டு இதை என் அவர்களுக்கு கேட்டார்கள். ஏற்கனவே நான் பாம்பே நிறுவனத்திடம் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுவதற்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய், அதாவது மொத்தம் எண்பத்தஞ்சு லட்ச ரூபா செட்டில் பண்ணேன். அவங்க கொடுத்ததும் எனக்கு வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸு. ஆனால் நான் மேற்படி ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து செட்டில் பண்ணேன். அதுக்கு மீடியேட்டராக இருந்தது பரமசிவம் தான், அந்த பாம்பே நிறுவனத்திற்கு, இன்னொரு நிறுவனத்துக்கு. அவர் பரமசிவம் யார் என்றால் இந்த இப்போ ரிலீஸ் ஆன படைத்தலைவனின் தயாரிப்பாளர், அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் நடித்த படைத்தலைவனின் தயாரிப்பாளர். அந்த படத்தில் என்னிடம் கொள்ளையடித்த அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் வைத்து தான் அந்த படத்தை அவர் தயாரித்தார். அவரும் என்னை ரோட்டில் விட்டு விட்டார். ஓகே, அது நானே தெரிந்து வேற வழி இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கத்தில் தான் அந்த பஞ்சாயத்தம் நடந்தது. அது நானே ஒப்புக்கொண்டது தான். ரைட்டு, சரி நமக்கு வேற பிஸ்னஸ் வருது அப்படின்ட்டு மூணே கால் கோடி ரூபாய்க்கு வருதுன்னு நானே தான் போனேன். அதே மாதிரி த சவுத்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் அனைத்தையும் அந்த அட்வைஸ் மீடியா நமக்கு வாங்கும் என்று எனக்கு வாக்குறுதி கொடுத்தனால நான் அங்கே போனேன். ஆனால் அவர்களும் என்னிடம் பாதி பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு மிச்சம் ஒன்னே முக்கால் கோடி ரூபாயை தரவே இல்லை. என்னை வந்து அவ்வளவு துன்புறுத்தியிருக்கார்கள் கடந்த ஒரு ஏழு மாதமாக. நான் வந்து அந்த படத்தை கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணுவதாக இருந்தது. படத்தின் டெக்னிக்கல் இஷ்யூஸ், அதாவது சிஜி கொஞ்சம் டிலே ஆனதுனால படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொன்ன உடனே எனக்கு என்னிடம், எப்பா நீ என்னோட வாங்கின ப வாங்கின காசு மேலே வட்டி போட்டு எனக்கு ரெண்டு கோடி ரூபா நீ திருப்பி இமீடியாக கொடுத்தாகணும், அப்படி இல்லைன்னா உன்னை நாங்கள் பாம்பே அது ஒரு ஆளை போலீஸ்னு இடம் பேசவும் வச்சு உன்னை பாம்பேயில் நாங்கள் வந்து வேறு மாதிரி உன்னை கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கிடுவோம், நாங்கள் யாருன்னு தெரியுமா, அது இதுன்னு சொல்லி வாட்ஸ்அப் சேட்டே இருக்குது. அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனைத்துமே என்னோட நண்பரும் என்னோட வழக்கறிஞருமான திருநாவுக்கரசுவிடம் அனைத்துமே இருக்கிறது. அவ்வளோ டார்ச்சர் என்ன பண்ணி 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 என்ன ஒரு அப்போல்லாம் வந்து இந்த ஹென்றி என்ற மீடியேட்டர் என்னிடம் வந்து, பிரதர் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் கண்டென்ட்டை மட்டும் எப்படியாவது ரெடி பண்ணுங்கள், அந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு நம்ம பாம்பே போய் அவங்கள உட்காந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு காசை வாங்கி கொடுத்துட்றேன். எப்படி நான் எப்படி நான் கண்டென்ட்டை கொடுப்பேன், காசு கொடுக்காம எப்படி நம்ம கண்டென்ட்டை கொடுக்க முடியும்னு. இல்லை இல்லை நீங்கள் கொடுங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன், ஒரு ஒரு மெட்டீரியலாக கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ அவர் சொன்னதை வச்சு நான் வந்து ட டப்பிங் உள்ளது, ஃபைவ் பாயிண்ட் ஒன் இது மாதிரி ஒரு ஒரு விஷயங்களாக கொடுத்து எனக்கு தெரியாமலே சென்சாரும் பண்ணிட்டாங்க. எல்லாம் பண்ண பிறகு திருப்பியும் எப்பா உன் படம் வந்து சேனலை கேன்சல் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தயவுசெய்து எனக்கு காசு ரிட்டர்ன் பண்ணி கொடுத்து திருப்பி என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. சென்சார் அவங்க பேரில் வாங்கின பிறகும், இத்தனைக்கும் எனக்கு தெரியாமல் வாங்கின பிறகும் திருப்பி என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் என்னால் அந்த அவங்க டார்ச்சர் தாங்க முடியல. அப்புறம் வந்து நானும் என்னோட சகோதரர் வினோத் ஜான் பாலும் இந்த படத்தின் கேமராமேனும் பாம்பே சென்றோம் ஹென்றி மூலமாக. போயிட்டு அங்கே என்னிடம் நன்றாக பேசுகிற மாதிரி பேசி அவரோட அறையில் என்னை கூட்டிகிட்டு வந்து, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு, நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியுமான்னு சில விஷயங்கள் ஃபோட்டோ, அவர் சில ஆட்கள் கூட இருக்கிற ஃபோட்டோலாம் தன்னோட ஃபோனில் காமிச்சு என்னை மிரட்டி என் கண்டென்ட்டை வாங்கி உள்ள கியூசி கொடுக்குறேன்னு சொல்லி என்கிட்ட எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் சவுத்துக்குன்னு ரெக்வசேஷன் லெட்டர் எடுத்துருவாங்கன்னு சொன்ன சில ஒயிட் இது நிரப்பப்படாத லெட்டர் பேடில் சில விஷயங்களை எழுதி என்கிட்ட கையெழுத்து வாங்கி என்னை மென்டல் டார்ச்சர் பண்ணி என் கண்டென்ட்டையும் பிடுங்கி என்னை வந்து அழ வச்சு அங்கண்டு அனுப்பித்தார்கள். நான் வெளியே வரும்போது அழுது கொண்டே வந்தவுடன் என் சகோதரரும் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளானார். அப்புறம் உடனே என்று உள்ளே போய் ஏதோ பேசிவிட்டு திருப்பி என்னிடம் வந்தார்கள். இல்லை வாங்க நீங்கள் நம்ம சாப்பிட போகலாம், சாப்பிட்டுட்டு சில விஷயங்கள் பேசலாம்னு சொல்லி என்னை சாப்பிட அழைத்து கூட்டு கூட்டிகிட்டு போய் அவர்களே எங்கள் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணி அந்த ஆதித்யா என்பவர் என் கையில் அடித்து சத்தியம் சொன்னார், இனிமே படத்தோட ரிலீஸ் வேலைகளை பாருங்கள், நான் உங்களுக்கு ஒன்றே முக்கால் கோடி ரூபாய் நான் உங்களுக்கு நீங்கள் ரிலீஸ் பண்ண உடனே உங்களுக்கு தந்துடுறேன், அது மாதிரி சவுத் டிஜிட்டலும் உங்களுக்கு நான் விற்று கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் அனுப்புறாங்கன்னா சரி வந்தோன்னே பதினஞ்சு லட்சம் ஒரு ரெண்டு நாள் அனுப்புறாங்க. சரி அனுப்புறாங்க, சரி ஓகே உங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்லி திருப்பி நான் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று படத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் உங்களுக்கு அனுப்புறேன். சரி ஒன்று முக்கால் கோடி கொடுத்துருவாங்க, நம்ம சவுத்தையும் விற்றுருவாங்க. ஆனால் என்னை முழுக்க முழுக்க துரோகம் செய்து என்னை ஏமாற்றி என்னை படுகுழியில் தள்ளி இன்று வரைக்கும் இதோ இப்போ அனுப்புகிறேன், நாளைக்கு அனுப்புகிறேன், அப்புறம் அனுப்புகிறேன், இப்போ அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி என் படத்தை பெரும் விலைக்கு Jio Hotstar O T T platform, satellite வந்து colour flex, Star Plus Gold எல்லாத்துக்கும் விற்று பணம் பெரிய விலைக்கு விற்று காசும் ஆக்கி எனக்கு காசும் தராமல் இன்னையில் இன்னைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி இது வரைக்கும் பணம் என் ஃபோனும் எடுக்காமல் என்னை மென்டல் டென்ஷன் ஆக்கி என் நான் தற்கொலைக்கு என்னை தூண்டி விட்டார்கள். இனிமேல் தயாரிப்பாளர் நேற்று வந்து அண்ணன் முரளி அவர்களுக்கு நான் பர்சனலாக வாட்ஸ்அப் மெசேஜில் நடந்த விஷயத்தெல்லாம் போட்டு விட்டேன். அவருக்கு அனைத்து விஷயமும் தெரியும். அவர் முதலேருந்தே இதுலேருந்து அனைத்து விஷயமும் அவரும் அறிவார். எனக்கு விடிவு காலம் வர வேண்டும். இதுக்கு என் உயிர் இருக்கணும்னா எனக்கு ஒரு நல்ல விஷயம் தயாரிப்பாளர் சங்கம் எனக்கு செய்தே ஆக வேண்டும். இது ஐயா பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கும் உங்களோட கவனத்துக்கும் இதை நான் கொண்டு போய் சொல்லுங்க. மாண்புமிகு முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்லுங்க. எட எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் இது போய் சொன்னான். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இது போய் செல்லணும். நீங்கள் என் குடும்பத்துக்கு ஒரு நல்ல நியாயத்தை, நான் பத்து கோடி ரூபாய் இழந்து இங்கே நிற்கிறேன், பத்து கோடி ரூபாய் இழந்து நிற்கிறேன். எனக்கு தர வேண்டிய காசு ஒன்னே முக்கால் கோடி. அவனுக்கு ஜியோ ஹாட் ஸ்டார் போட்டனால என்னால் சவுத்து விற்க முடியாமல் பத்து கோடி இழந்திருக்கிறேன். அவனுக்கு தர வேண்டிய காசு ஒன்னே முக்கால் கோடி. இதை தயவு செய்து இதை பெற்று என் குடும்பத்துக்கு கொடுத்தீங்கன்னா என்னோட இன்வெஸ்டருக்கு நான் கடனை தீர்த்து நிம்மதியாக இருப்பேன். இல்லைனா நான் இன்னைக்கு தற்கொலை பண்ணுறதுல முடிவு எடுத்து விட்டேன். இதுக்கு வேறு வழியே கிடையாது. என்னை வாழ வைப்பதும் சாகடிப்பதும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் முரளி அவர்களிட்ட தான் உண்டு. வேறு நான் கூறுவதற்கு ஒன்றுமில்லை. அண்ணான் சீமான் உங்களையும் மோடி அவர்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் பெருமையா நம் பெருசா நம்புறேன்.
அன்பார்ந்த தயாரிப்பாளர் சொந்தங்களே, இதில் நடந்த அனைத்து விஷயங்களும் என்னோட வழக்கறிஞர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு தெரியும். நாங்கள் அனைத்து அனுப்பிச்ச வக்கீல் நோட்டீஸ், மெயில் எல்லாமே அவரிடம் உள்ளது. தயாரிப்பாளர் சங்கம் தயவு செய்து அவரை கூப்பிட்டு கேட்டு, அவர் நடந்த விஷயங்களை அவரிடம் கேட்டு, அல்லனா என் சகோதரிடம் கேட்டு எனக்கு ஒரு நல்ல முடிவை தயவு செய்து என் குடும்பத்தை என்னை விட்டு விடுங்கள். என் எனக்கு வாழ விருப்பம் இல்லை, என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள். தயாரிப்பாளர் சொந்தங்களை மட்டுமே நம்பிதான் நான் உள்ளே.